இது inba talks. Inba talks என்கின்ற பொழுது தம் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகள் தான் நான் தினமும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அவ்வப்போது தமிழக அரசியல் களம், உலக அரசியல் களம் போன்றவற்றையெல்லாம் தேடி எடுத்து அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் உங்கள் முன்னால் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எல்லோரும் நன்றாக பாராட்டுகிறீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள், எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்க சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால்தான் அவர்கள் பகிர்ந்தளிப்பார்கள். அப்படி பகிர்ந்தளித்தால்தான் நானும் இன்னும் அதிகமாக பேசி உங்களோடு காணொலிகளில் பகிர்ந்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் வரும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்று அமெரிக்காவை மையப்படுத்திய ஒரு செய்தி தான் அது. மிக மிக மனதை கொடூரமாக்கி கொண்டு அந்த செய்திக்குள் நாம் செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது பல ஊடகங்கள் இந்த செய்தியை முனைப்புடன் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தின் சாராம்சத்தை பார்க்கின்ற பொழுது, நான்கு ஆண்டுகளாக ஒரு தம்பதியினர் சுமார் இருநூறுக்கு மேற்பட்ட உடல்களோடு, அழுகி போன நிலையில் இருக்கக்கூடிய உடல்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது அமெரிக்காவில் என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது, அமெரிக்காவின் கொலராடோ மாநிலத்தில் பொனோரஸ் என்கின்ற பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை மையப்படுத்திய செய்திதான். இந்த பொனோரஸ் பகுதியில் ரிட்டர்ன் டு the nature என்கின்ற ஒரு அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பின் பிரதான வேலை என்னவென்றால், இறந்து போனவர்களை இயற்கை ரீதியாக மக்கி போக செய்யக்கூடிய களங்களை எடுப்பதுதான் இவர்களுடைய வேலை. அதற்காக மக்கள் பணம் கொடுத்து தங்களுடைய இறந்து போன தங்களுடைய உறவுகளுடைய உடல்களை கொடுத்து இந்த உடலை இயற்கையாக மக்கி போக வைத்து விடுங்கள் என்று குறிப்பிட்டு அவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். அவர்கள் அந்த இயற்கையாக மக்கி போன பின் அதனுடைய சாம்பல் அல்லது அதனுடைய அடையாளங்களை அந்த கொடுத்தவர்களிடம் உறவுகளிடம் கொடுத்து விடுவார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருந்த ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த ரிட்டர்ன் டு நேச்சர் என்கின்ற இந்த இந்த இயற்கை முறையில் உடல்கள் அழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த அமைப்பு செய்திருக்கக்கூடிய செய்தி பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இப்ப உடலை கொடுத்து விட்டு சென்று விட்டவர்களிடம் நீங்கள் உடலை கொடுத்து விடுங்கள், நாளையோ நாளை மறுநாளோ வந்து நீங்கள் அந்த சாம்பலை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்து விட்டு அவர்களை அனுப்பிவிட்டு போலியான அந்த சாம்பல் டப்பாக்களை ரெடி பண்ணி வைத்திருக்கிறார்கள். அந்த போலியான சாம்பல் குடகுகள் குடுவைகளை அந்த உறவுகள் வந்து கேட்கின்ற பொழுது அதை கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் அந்த உடல்களை என்ன செய்கிறார்கள் என்றால், இயற்கையாக அவைகள் அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கில் அதை நாங்கள் வைத்து பாதுகாக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் அந்த உடல்களை தாங்கள் வாழக்கூடிய அந்த இடங்கள் வீடுகளில் அதை அப்படியே வைத்து விட்டு விடுகிறார்கள் விட்டிருக்கிறார்கள்.
சுமார் நூத்தி எண்பத்தோரு உடல்கள் அப்படி இருந்திருக்கின்றன. நான்கு வருடங்களாக அந்த அழுகி போன உடல்களோடு இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த வீட்டிலிருந்து அழுகிய சுமல் வருகிறது. அதுபோல அவர்கள் உடல்களை அழித்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் விமர்சனங்கள் எழுது எழும்புகின்றன. எனவே ஒரு பொய்யான தகவலை எடுத்து வைத்துக் கொண்டு இவர்கள் ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்படுகின்ற பொழுது காவல்துறையை சார்ந்தவர்கள் ஆய்வுக்கு அந்த வீட்டிற்குள் செல்கிறார்கள். அப்படி சென்று அவர்கள் ஆய்வுகளை மேற்கொண்ட பொழுது அவர்கள் அதிர்ந்து போகிறார்கள். புழுக்கள் நெளிந்து கொண்டு இருக்கக்கூடிய உடல்கள் ஒருபுறம், எலும்பு தெரியக்கூடிய நிலையில் உடல்கள் ஒருபுறம், இப்பொழுது மக்குமா, நாளை மக்குமா, இன்னும் ஐந்து வருடம் கழித்து இந்த உடல் மக்குமா என்கின்ற கேள்விகளோடு ஆங்காங்கே சிதறி கிடக்கக்கூடிய உடல்கள், இதன் மத்தியிலே படுத்து தூங்குவதும் இதன் மத்தியிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டும் ஒரு தம்பதியினர் வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அது சற்று மனதையே பதபதைக்க வைத்திருக்கிறது. ஜோன் ஹாஸ்போர்ட் என்கின்றவரும் கோரி ஹாஸ்போர்ட் என்கிற மனைவி ஹஸ்பண்ட் அண்ட் அதாவது மனைவி கணவன் இருவரும் இந்த உடல்களை வைத்து அவர்கள் அப்படி பாதுகாத்திருக்கிறார்கள். தற்பொழுது இதை கண்டுபிடித்த பிறகு காவல்துறை அதிகாரிகள் இவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்கிறார்கள். நீதிமன்றம் விசாரணைகள் மேற்கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணைகளின் அடிப்படையில் நீதிமன்றம் இன்று தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அது அதிரடியான தீர்ப்பாக இருக்கிறது. நீதிமன்றம் மக்களுடைய மன உளைச்சலுக்கு ரிட்டர்ன் டு the natural என்கின்ற இந்த அமைப்பு காரணமாக இருந்திருக்கிறது. அவர்கள் உறவுகளை நம்பிக்கையோடு உங்களிடம் கொடுத்திருக்கிறார்கள், உறவுகளுடைய உடல்களை. ஆனால் அதை எரிப்பதற்கோ அதை சரியான கோணத்தில் அதை அந்த இறுதிச் சடங்கு செய்து அந்த நண்பர் அந்த கொடுத்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான செயல்பாடுகளை செய்வதற்கு இந்த நிறுவனம் தவறிவிட்டது. எனவே அதற்காக இந்த நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கு இருபது வருடம் கடுங்காவல் தண்டனை விதிக்கிறேன் என்று அந்த நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த இருபது வருடம் கடுங்காவல் தண்டனை என்று நீதிமன்றம் அறிவித்தவுடன் இது ஒரு பரபரப்பு செய்தியாகிறது. ஆனால் இன்னொரு இருபது வருடத்தையும் நீதிமன்றம் அவர்கள் மீது திணித்திருக்கிறது அல்லது கொடுத்திருக்கிறது. தாங்கள் செய்தது தப்பு என்று இப்பொழுது உணர்கிறோம் என்று அந்த கணவனும் மனைவியும் இப்பொழுது கண்ணீர் விட்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிழைகளை அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் எத்தனை உடல்களை இதுபோன்று பதப்படுத்துகிறோம் என்று மக்களை ஏமாற்றினோம் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் அவர்கள் முன்வைத்து தங்களுடைய பிழை இது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீதிமன்றம் அவர்கள் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதின் அடிப்படையில் இன்னும் ஒரு இருபது வருடத்தை கொடுத்திருக்கிறது. அதற்கு நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், மக்களுடைய மனதை அதாவது சோர்வடையக்கூடிய ஒரு நிலைப்பாடு அல்லது மக்களுடைய மனதை கலங்க வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இந்த நிறுவனம் எடுத்திருக்கிறது என்பது உண்மையிலே மனதை வலிக்க வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒவ்வொரு மக்களும் தங்கள் உறவுகளுக்கு கடைசி கிரியைகள் செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தில் எவ்வளவு தெளிவாக இருப்பார்கள். அதற்காக சாத்திரங்கள், சம்பிரதாயங்கள், அதற்கான ஜபங்கள் போன்றவையெல்லாம் எடுக்கப்பட்டு அவைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் இது ரிட்டர்ன் டு நேச்சர் என்கின்ற அடிப்படையில் இந்த உடல்கள் மக்கி மண்ணுக்குள் சென்றுவிடும் என்கின்ற கருத்தை எடுத்து வைத்ததின் காரணமாக மக்கள் உங்களை நம்பிக்கொண்டு வந்து அந்த உடல்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த உடல்களை சரியான முறையில் அதற்கான களங்களை எடுக்காமல் ஒட்டுமொத்தமாக நீங்கள் அந்த மக்களையே கேலி பேசியிருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு நாற்பது வருடம் சிறை தண்டனை என்று அறிவித்திருக்கிறது நீதிமன்றம். இதில் அந்த ஹேரி என்கின்ற அந்த பெண்ணுக்கு இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. அந்த வழக்கின் விசாரணை இன்னும் சில தினங்களில் வந்துவிடும் என்றும் அவருக்கும் தீர்ப்பு வழங்கப்படும் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இதில் இந்த ஜோன் இதில் கேரி அவர்கள் அரசு சார்பு ஒரு சாட்சியாக மாறி இருக்கிறார் என்கின்ற செய்தியும் அவர்தான் பல தகவல்களை நீதிமன்றத்திற்கு எடுத்து வைத்தார் என்கின்ற தகவல்களும் வருகின்றன. சில நேரங்களில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு பெரும் பயத்தை கொடுக்கிறது என்பதை விட நம்மை ஒட்டுமொத்தமாக உடலை வெலவெலக்க வைத்து விடுகிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.